ரோபோ சங்கர் இறந்தார். கூட்டம் பார்த்தீங்களா? ஏன்னா நல்ல மனிதர். அவரும் சில பழக்கத்தினால அடிமையாகி திருந்தி வந்தார். ஆனால் அந்த உடம்பு சரி பண்ணல. சத்தியமாக எனக்கு தெரிஞ்சால் அவர் சாப்பிட்டுருக்க மாட்டேன். நான் எங்கள் அம்மா வந்து கிட்டத்தட்ட அறுபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அம்மாவை நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் அக்காவுக்கு வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டாக்கா அவன் ரவுடி ஆயிடுவான்னு எங்கள் அக்கா எண்ணம். டேய் கம்பு கற்றுக்கிட்டவன் கஞ்சிக்கு லாட்டிடா, கம்பு கற்றுக்கிட்டா பார்த்தேன் ஒன்று அவ்வளோதான்ப்பா. எனக்கு எங்கள் அக்கா தான் அம்மா மாதிரி. செத்தா ஒரு பைசா கொண்டு போக முடியுமா? இந்த தனியாக கொண்டு போக முடியுமா? ஒன்றும் கொண்டு போக முடியாது. இப்போ வந்து அப்படியே ரெகுலராக பண்ண ஆரம்பித்தேன் சார். பதினஞ்சு வயசு பதினாறு வயசு இந்த உடம்பு எனக்கு. ஏன்னா நான் வந்து காவேரி ஆற்றுக்குள்ளே சுற்றுறேன், மணல்லையும் தண்ணிக்குள்ளேயும் சுற்றுறவன். இது தர எப்படி இருக்கும்? சுற்றி முட்டிச்சு செலாம சேர்த்து எங்கள் வாத்தியார்ட்ட காலில் விழுந்து வந்தேன். டேய் என்னடா அறா அப்படின்னாரு. திரும்பி பார்த்தா அவனை காணோம் அந்த ஆளை. அவன் பாட்டுக்கு அந்த செருப்பை தூக்கி உதறி போட்டு போகிறீங்க நீங்கள், கண்ணா பண்ணு கிடக்குது. வர்றவங்க என்ன நினைப்பாங்க? செருப்பை தூக்கி அடுக்கும், அடுக்கலடா ஒன்று அடுக்குவானே. டீ கிளாஸ் அப்படியே வச்சிடுறீங்கடா, அவன் எடுத்து நீ கொடுப்பால, ஆ வச்சிருவானே. எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு? இந்த இடத்துல இவங்களை நான் அடிக்கணும். இப்போ நான் வந்து இடது கையை வச்சு தூங்கணுங்கிறேன். இடது கையை வச்சா சூரியக்கரை சூரியக்கலை உடம்பு சூரியக்கலை உடம்பு ஹார்ட் அட்டாக் நைட்டு வராது. உடம்புல என்ன சாப்பிட்டாலும் செரிச்சிடும் நான் சொல்கிறேன். அதே ஒரு தம்பி போட்டிருக்காவில் ரைட்டில் தான் படுக்கணும்னு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். ஏஎல்பியில படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
இப்போ எங்கள் வாத்தியார்கிட்ட கொண்டு போய் தட்சிணாமூர்த்தி ஆச்சாரியன் திருச்சி மல்லியபுரத்தில் ஒரு வீடு, அங்கே ஒரு கிளாஸ் எடுக்கிறார். அங்கே போகிறோம். போகும்போது எங்கள் வாத்தியார் ஓகே, எங்கள் வாத்தியார் கூட கற்றுக்கிட்டாங்களா என்ன சொன்னாங்க தெரியுமா? இவன் ஊர் விட்டு ஊர் தானே வந்திருக்கான், இவனுக்கு எது கற்றுக் கொடுக்குறீங்க? அவன் பாட்டு போயிடுவான், நாங்கள் அவங்க கூட இருக்கோம்ல, உன் சொந்தக்காரங்கள, அந்த மாதிரிலாம் கொண்டு போனோம். அப்போல்லாம் நமக்கு தெரியாது என்ன ஜாதி என்ன மதம், அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. இவன் சொன்ன மட்டும் எங்கள் வாத்தியார் நல்ல மனிதர். அவர் என்ன சொன்னார்? டேய் அவன் பாட்டுக்கு அந்த செருப்பை தூக்கி உதறி போட்டு போகிறீங்க நீங்கள், கண்ணா பண்ணு கிடக்குது. வர்றவங்க என்ன நினைப்பாங்க? செருப்பை தூக்கி அடுக்கும், அடுக்கலடா என்ன அடுக்குவானே. டீ கிளாஸ் அப்படியே வச்சிடுறீங்கடா, அவன் எடுத்து நீ கொடுப்பால, ஆ வச்சிருவானே. சரி தண்ணிங்கெல்லாம் தெளித்து கோலம்லாம் போடுறோம். ஏழு வயசில் எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு? இந்த இடத்துல இவங்களை நான் அடிக்கணும். எங்கள் அம்மா சொன்னதான், இந்த இடத்துல இவங்களை நீ அடிக்கணும், கற்றுக்க. அதனால் மனசை எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உப்பு வியாபாரத்துக்கு போவேன். அந்த வயசுலேயே ஏழு வயசுல தள்ளுவேன் பின்னாடி. அது அங்கே வந்து செந்தனிபுரம் ஒரு பாலம் இருக்குது, அதில் த அந்த உப்பு வண்டி தள்ள முடியாது, பின்னாடி போய் தள்ளி விட்டாக்கா அது இருபத்தஞ்சி பைசா தருவாங்க அது சாப்பாட்டுக்காக. அப்படி அந்த வயசில் வந்து தள்ளி கிள்ளி அதுக்கப்புறம் நானே இது பண்ண ஆரம்பித்தேன், வியாபாரம் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வந்து அப்படியே ஏழு வயசாச்சு, ஒம்பது வயசாச்சு. ஏழு வயசில் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கற்றுத்தரல. கற்றுத்தரலங்கும்போது நான் வந்து ஆஞ்சநேயரை இப்போ நம்ம நேயர்கள் எத்தனை பேர் அதை நம்புகிறாங்க நம்பலைங்கிறது இல்லை. ஆனால் எனக்கு உண்மை. இப்போ கூட பாருங்கள், எங்கள் அம்மாவை கும்பிடாமல் நான் வெளியே போக மாட்டேன். எங்கள் அம்மா இறந்து எழுபது வருஷம் அறுபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு, அறுபத்தாறு அறுபத்தேழு வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா கும்பிடாம நான் வெளியே போக மாட்டேன். அது மாதிரி ஆஞ்சநேயரை வந்து ஏகக்கலைவன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அதை நான் உண்மைன்னு நம்புகிறேன். ஆஞ்சநேயர்கிட்ட அப்படியே அழுதேன், என்னப்பா அது, நீ தானே கடவுள் எல்லாருக்கும், எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லியிருக்காங்களே கடவுள் நியாயமானவர், நீ நியாயமானவன் தானே இருக்கணும், ஏன் எனக்கு சொல்லித் தரக்கூடாதுங்கிறீங்க? நான் என்ன பண்ணேன், நான் என்ன அவங்களுக்கு என்ன பண்ணேன், எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது. இப்போ எனக்கு வந்து இப்போ நம்ம டிவி பார்க்குற மாதிரி எங்கள் வாத்தியார் சிலம்பம் சுற்றுறாரு தோணுது தோணுது அந்த வயசில், ஏழு வயசில். இது ஒன்றாம் கவுசு, இது ரெண்டு மூணு பகல் நாலு அப்படின்னு வருது. ஏன் நம்ம எடுத்து சுற்றுவோம் வந்து யாருமே இல்லையே அப்படின்னு சுற்ற ஆரம்பிக்கிறேன். இப்போ நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு வந்து க துடைப்பேன் இல்லையா, நாலு மணிக்கு வரேன் ஆரம்பிக்கிறேன். ஒன் ஹவர் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இப்போ ஒன் ஹவர் எனக்கு பத்தலை, ஏன்னா சிலம்பம் தண்டாலெலாம் அடிக்கிறேன் பத்தலை. அப்போ ரெண்டு மணிக்கு வர ஆரம்பிக்கிறேன் நைட்டு. எங்கள் அக்காவுக்கு வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டாக்கா அவன் ரவுடி ஆயிடுவான்னு எங்கள் அக்கா எண்ணம். டேய் கம்பு கற்றுக்கிட்டவன் கஞ்சிக்கு லாட்டிடா, கம்பு கற்றுக்கிட்டா பார்த்தேன் ஒன்று அவ்வளோதான்ப்பா. எனக்கு எங்கள் அக்கா தான் அம்மா மாதிரி. எங்கள் அம்மா சொன்னால் எப்படி கேட்பேன், எங்கள் அக்கா சொன்னாலும் கேட்பேன். எங்கள் அத்தான் சொன்னால் அதை விட மேலே கேட்பேன். எங்கள் அத்தான் ஒரு கடவுள் மாதிரி, அந்த அவங்க சொன்னால் கேட்பேன். இப்போ என்னடா பண்ணுறது எனக்கு ஓடலை. எங்கள் அத்தான் என்ன பண்ண சொன்னேன், அத்தான் நான் வந்து கற்றுக்கிறேன், அக்கா தெரிஞ்சால் திட்டுறாங்க, என்ன பண்ண தெரியல, செவுரு வச்சு குதிச்சு போ, யாரோ சப்போர்ட் இருக்கணும்ல, நான் பார்த்துக்கிறேன். அந்த இது வச்சுருவோம், அந்த மூட்டை அடுக்கி வச்சுட்டு அங்கேருந்து செவரு ஏறி அந்த குதிச்சு போயிடுவேன். ரெண்டு மணிக்கு போயிட்டு கற்றுட்டு இவங்கெல்லாம் எந்திக்கிறதுக்கு முன்னாடி வந்துடுவேன். வந்துட்டு இப்போ வந்து அப்படியே ரெகுலராக பண்ண ஆரம்பித்தேன் சார். பதினஞ்சு வயசு பதினாறு வயசு இந்த உடம்பு எனக்கு சட்டை ஃபுல் கை போட ஆரம்பித்தேன். அப்போ தான் என் உடம்பு யாருக்கும் தெரியக்கூடாது, ஃபுல் கை சட்டை போடுவேன், யாருக்கும் தெரியாது. சிலம்பத்துன்னு பலான்னு அடிப்பானுங்க, என்னை சிலம்பை தொட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அவ்வளோ இது பண்ணானுங்க. இப்போ வந்து ஒரு போட்டி நடக்குது. நான் இதுக்கு இடையில என்ன பண்ணேன், தண்ணிக்குள்ளே போய் சிலம்பம் கற்றுக்க ஆரம்பித்தேன். காவேரியா இருக்குல்ல திருச்சியில், கரெக்டாக நைட்டு ஒரு மணிக்கு போவேன். பேய் இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் ஆஞ்சநேயர் டாலர் போட்டிருக்கேன். பேய் ஒன்று இருக்குன்னா ஆஞ்சநேயர் டாலர் என்கிட்ட இருக்குது. இப்போ ஆஞ்சநேயர் டாலர் பேய் வாடா பார்த்துக்கலான்னு போவேன். காடாக இருக்கும், எப்போவுமே அப்படி தான் இருக்கும். அப்போ எப்படி இருக்கும் பாருங்க. தண்ணிக்குள்ளே இறங்கி கம்பை சுற்ற ஆரம்பித்தேன். முதல்ல ஒரு ஒரு வாரம் வர முடியல, வரல. அதுக்கப்புறம் சுற்றி ஈஸியாக கம்பை உள்ளே சுற்ற ஆரம்பித்தேன். அப்போ அது வந்து இவ்வளோ பெரிய கம்பில் சுற்றினேன். இவ்வளோ கம்பில் தானே சுற்றுவோம், ஆனால் இவ்வளோ பெரிய கம்பில் அது வந்து கவுசுன்னு சொல்லுவோம், அதில் சுற்ற ஆரம்பித்தேன். உள்ளே தண்ணிக்குள்ளே சுற்ற வேகம் ஜாஸ்தி ஆகிப்போச்சு. இப்போ வரக நீரில் ஒரு போட்டி, சிலம்ப போட்டி. சிலம்ப போட்டினா சண்டை, தே சப்பரம் வருது, சப்பரத்துக்கு முன்னாடி விளையாட்டு போவாங்க. வெளியூர்காரன் உள்ளுக்க உள்ளூர்காரன் தெரு பக்கத்தில் வரேன் இந்த தெரு வரேன், அப்படியே ஒரு நடக்கும். இப்போ எங்கள் வாத்தியாரோட சட்ட அடுத்த பொசிஷனில் சட்டாம்பிள்ளவர், அவர் வந்து விளையாடுறாரு வெளியூர்காரன்ட்ட. அவன் அவர் அடிச்சிட்டான். அடிச்சோடனே எல்லாமே ஷாக்கு. ஏன்னா அவர் எல்லாருக்கும் தெரியும், சின்ன ஊர் தானே. இப்போ திருச்சி பெருசாகிடுச்சு, அப்போ சின்ன ஊர் தான். நான் எல்லாம் தெரிஞ்சவொடனே அப்படியே இருக்குது. நான் அப்படி குத்தச்சு உட்காந்துருக்கவன் இவன் மட்டும் எனக்கு கிடைச்சான் அவனை ஊர் வரைக்கும் விரட்டி விட்டுருவேன்றான். ஏன்னா அப்போ கராட்டேல நான் பிளாக் பெல்ட்டு, யாருக்குமே தெரியாது.
ஓ!
இதுதான் என் வேலையே. எனக்கு வேலையே நான் ஜெயிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? படிக்கலை, படிக்க வைக்கிற ஆள் இல்லை, சண்டை கற்றுக்கிற ஒரு வாத்தியார், கடவுள் மாதிரி வாத்தியார் கிடச்சிருக்காரு. நம்ம சாப்பிட்றதுக்கு உழைக்கிறதுக்கு உப்பு வண்டி வியாபாரம் பண்ணுறோம். சண்டை கற்றுக்கணும். இவனுங்களை முதல்ல அடிக்கணும். யாரை உள்ளே ஒரு ஐம்பது பேர் இருக்கானுங்களா, என்னை அடித்தானுங்களா, அவனை அடிக்கணுன்ட்டு தான் முதல்ல இது பண்ணேன். இப்போ வந்து ஒரு வாட்டி என்ன பண்ணிட்டேன், அதான் இந்த சிலம்பை போ எங்கள் வாத்தியார் பக்கத்தில் நின்றுருக்காரு, நான் கவனிக்கல. டேய் எழுந்துடுறா அப்படின்னாரு. அண்ணே சொல்லுங்கண்ணே அண்ணே. அவனை அடிப்பேடான்னாரு. அண்ணே நீங்கள் சொன்னால் அடிப்பேன். டேய் அவனே அடிக்க முடியல, நீ எப்படி அடிப்பா? நீங்கள் சொல்லுங்கண்ணே அடிக்கிறேண்ணே. சரிடா நல்லா அப்படின்னா. இப்போ தொடர் தட்டி சலாம் வருஷம்னு ஒன்று இருக்குது. தொடர் தட்டி சலாம் வருஷம் எடுக்கும். அது வந்து எனக்கு தெரியாது. தெரியாதுன்னா எல்லாருக்கும் எனக்கு தெரியாதுன்னு தெரியும், எனக்கு தெரியுங்கிறது யாருக்கும் தெரியாது. எங்கள் வாத்தியார்ட்ட அப்படி எடுத்து எடுத்து அது ஆஞ்சநேய மாதிரி எடுப்பேன் பாருங்க. அப்படி எடுத்து அப்படி ஆஞ்சநேய மாதிரி நின்னேன். அப்படி அந்த கையெல்லாம் இப்படி வச்சுட்டு ஆஞ்சநேய மாதிரி நின்னேன். அவர் சாக்கு, என்னடா அவன் இவன், ஏன்னா வேறு யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. நான் அப்படி நிற்பேன், இரும்பு மாதிரி நிற்பேன். இப்போ கூட இந்த நுனிக்காலில் அப்படியே நிற்பேன் சார். என்ன நிறைய பேர் எது எப்படி நுனிக்காலில் நிற்கிறீங்கம்பாங்க. உட்காந்தா கூட நுனிக்காலில் உட்காந்துருப்பேன். இது எப்படி உட்காருங்க, இப்போ எப்படி உட்காருங்கன்னு நிறைய பேர் என்ன கேட்பாங்க. ஆனால் எனக்கு அது ஈஸி, ஏன்னா அப்போ கற்றுக்கிட்டது, இப்பவும் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறேன். என்ன உட்காந்துட்டோடனே அண்ணே கம்பு கொடுங்கண்ணே அப்படின்னு தொட்டு கும்பிட்டு கம்பு கொடுங்கண்ணே. கம்பு தொட்டு அடிப்பானுங்களே, எல்லாம் அங்கே தான் நிற்கிறானுங்க. கம்பு கொடுங்கன்னா அவர் கையில் எடுத்து தராரு. எடுத்து வந்தோடனே நான் என்ன பண்ணேன், அப்படியே கம்பை அவர் காலையில் வச்சு நெடுஞ்சாலே விழுந்து என் நெத்தி வந்து அவரோட ரெண்டு கட்டை விரலையும் அப்படியே காலில் விழுறேன். என்னோடய குரு பக்தியை நான் காமிக்கிறேன். அது இது வரைக்கும் யாரும் அந்த இடத்துல அவர் பண்ணலை. ஏன் திருச்சியில் இல்லை, தமிழ்நாட்டிலே அன்னைக்கு அன்னைக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க. எனக்கு வந்து எங்கள் அம்மா சொன்ன கதை ஞாபகம் இருக்குது, அப்பா சொன்ன கதை ஞாபகம் இருக்குது, குருவை எப்படி மதிக்கணும் அப்படின்னு சொன்ன ஞாபகம் இருக்குது. அதனால் நான் அப்படி விழுந்தேன். எங்கள் வாத்தியார் கலங்கிட்டார். எங்கள் வாத்தியார் கலங்கவே மாட்டார், கலங்கிட்டார். தெரிஞ்சார், கண்ணு குரல்லாம் தெரிஞ்சு. டேய் இப்பவும் கேட்குறேன் அடிச்சிருவேடான்னாரு. இல்லை விட்டுடா பரவாயில்லடா அண்ணே, நீங்கள் சொல்லுங்கண்ணே அடிக்கிறேண்ணே, சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே அப்படின்னு. அட்ரா அப்படின்னா சார். அது அறுப்பு சலாவரசன்னு ஒன்று இருக்குது. எங்கள் வாத்தியார் மட்டும்தான் தெரியும், எங்கள் வாத்தியார் சீசன் யாருக்கும் தெரியாது. அதை எடுக்கிறேன். அதை எப்படி கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு. ஏன்னா நான் வந்து காவேரி ஆற்றுக்குள்ளே சுற்றுறேன், மணல்லையும் தண்ணிக்குள்ளேயும் சுற்றுறவன். இது தர எப்படி இருக்கும், ஒருத்தர் கூட அந்த பக்கம் அப்படியே ஒரு பத்து பத்து அடி பின்னாடி போயிட்டாங்க. சுற்றி முடிச்சு செலாம் சேர்த்து எங்கள் வாத்தியார்ட்ட காலில் விழுந்து வந்தேன். டேய் என்னடா அட்றா அப்படின்னாரு. திரும்பி பார்த்தா இவனை காணோம் அந்த ஆளை. ஏன்னா சுற்றுக்கு பயம். அதில் தான் நான் ஸ்டேட் பஸ் வந்தேன். என்னை சுற்றுறதுக்கு எவனுமே என்கிட்ட வரமாட்டேன்ட்டான். அதில் அது ஒரு இது. அப்புறம் வந்து அவன் இப்போ ஒரு கும்பலில் போய் மறைஞ்சு நிற்கிறான். மறைஞ்சினோடனே நான் அண்ணே வாங்கண்ணே அப்படிங்கிறேன். இல்லை இல்லை நான் தோத்துட்டேன் இப்போ அப்படின்றான். நீங்கள் தோக்க அடிக்கணும்ண்ணா, நீங்கள் தோத்துனா நான் இங்கே அடிக்கணும் வாங்க அப்படின்றேன். அப்புறம் எல்லாம் தள்ளி கிள்ளி விட்டு வந்தார். ஒரே அறுப்பு தான், குச்சி பறந்துருச்சு. அவர் பயந்துட்டார்ல, பயந்தவன் எவனும் ஜெயிக்க முடியாது. சரி அவன் கராட்டே வேறு தெரியும், ஊக்கு ஒரு கிக் அடிச்சு கீழே விழுந்தார். எங்கே வந்து எங்கடானே பயங்கர கிளாஸ். ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக எனக்கு தெரியும். நான் உப்பு வியாபாரம் தான் அந்த தெருவில் நான் தான் உப்பு வியாபாரம் பண்ணுவேன். எல்லாம் எனக்காக வெயிட் பண்ணுவாங்க. நான் எப்போதுமே வந்து நான் வந்து ஒரு படி உப்பு வாங்க நாலு நாளாக இருபது பைசா அப்போ அந்த காலத்தில் ஒரு படி உப்பு சும்மா போடுவேன்.
ஏன்னா நான் தான் மீமிசில் தூத்துக்குள்ளே போய் நான் தான் எடுத்துகிட்டு வருவேன். எடுத்துகிட்டு வரும்போது எனக்கு டின்னு ஏழு டின்னு போடுவாங்க ஒரு மூட்டைக்கு, எட்டு டின்னு வாங்குவேன். அவங்களுக்கு நூறுரூவா கையில் கொடுப்பேன், அவ்வளோதான். எட்டு டின்னுன்னா ஒரு லோடு எழுபத்தி ரெண்டு மூட்டை வரும் ஒரு லோடு. எங்கள் அக்கா தான் ஓனரு, எங்கள் அத்தா அக்கா தான் ஓனரு. நான் அங்கே வாங்கிட்டு வருவேன்னா நான் வர்றதே எனக்கு வந்து ஜாஸ்தி இருக்கும். எனக்கு மூணு ரூபா தான் இருக்கும். எனக்கு என்னென்னா ஒரு கோணி ஒரு நாள் சாப்பாடு ஒன்றே முக்கால் ரூபா. அப்போ எங்கள் அக்கா வீட்டில் ஒன்றே முக்கால் ரூபா சாப்பாடு. அந்த ஒன்றே முக்கால் ரூபாய்க்கு நான் வேலை செஞ்சாகணும். எங்கேயும் கடன் வாங்கக்கூடாது, யார்ட்டையும் யாசகம் வாங்கிடக்கூடாது. அதில் எனக்கு வேலை செஞ்சுட்டு இதெல்லாம் கற்றுக்க ஆரம்பிச்சுட்டு இது பண்ணேன். அதனால் அழிச்ச உடனே எங்கள் வாத்தியார் பார்த்தாங்க எல்லாம். அந்த தெருவே எனக்கு பயங்கர கைத்தட்டு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கைத்தட்டல் வாங்குறேன் அப்படின்னா வாழ்க்கையில் எனக்காக கை தட்டுறாங்க. சரிடா இந்த இடத்துல நிற்க வேண்டாம். எங்கள் வாத்தியார் என்னென்னா ஏன்னா ஒன்று பண்ணிடுவானுங்க, பையன் சின்ன பையன் என்ன பண்ணிடுவானுங்கன்ட்டு, சரி வாடா இங்கே நிற்க வேண்டான்ட்டு கூப்பிட்றாரு. நம்ம ஜெயிச்சிட்டோம் வாடா அப்படின்றாரு. அப்படியே வாங்குறதா இதில் உள்ள போய் தாரானூர்கிட்ட ஒரு கடையில் போய் நிற்கிறாரு. அப்போ சைக்கிள் அவர் வச்சுருப்பார். உலகத்து அந்த காலத்தில் சைக்கிள் வச்சுருக்கோம் பெரிய ஆள். நம்ம பைக்கெல்லாம் கிடையாது, சைக்கிள் தான், இல்லைன்னா பஸ்ஸு தான். இப்போ சைக்கிள் நான் தள்ளிட்டு போகிறேன், நடந்து போகிறேன். அவர் எங்கள் வாத்தியார் ஸ்டைலாக நடப்பார் சார். என்னவோ அந்த நட எப்படி அவர் யாரும் நடக்கவே முடியாது, அப்படி ஒரு ஸ்டைலாக நடப்பார். முடி வேறு அந்த பாகவதர் மாதிரி முடி வச்சுருப்பார். அதெல்லாம் வச்சு டீ கடையில் வேணுன்ட்டு பால் சொல்கிறார் எல்லாருக்கும். வாத்தியார் யாருக்கும் வாங்கி கொடுத்து நான் பார்த்ததே இல்லை. பால் சொல்கிறாரு எல்லாருக்கும், இருபது பேர் இருக்கும், இருபது பேர் பால். நான் மட்டும் வாங்கி வச்சுருக்கேன். எல்லாம் பேசுகிறாங்க. எல்லாம் வாத்தியார்கிட்ட வந்து நிற்க மாட்டாங்க, தள்ளி தள்ளி நிற்கிறாங்க. என்ன மட்டும் நில்றா அப்படிங்கிறார். நான் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன். டேய் என்னடா எங்கடா கற்றுக்கிட்ட அப்படின்றார். அண்ணா உங்கள்கிட்ட தானே கற்றுக்கிட்டேங்கிறேன். டேய் நான் சொல்லவே இல்லை. அவன் என்ன நினைப்பானுங்க, நான் என்னமோ உனக்கு தனியாக ட்ரைனிங் கொடுக்குன்னு தான் நினைப்பாங்க. டேய் இங்கே வா சாப்பிடாங்க வாங்க வா. ஆ நான் சொல்லி தரலடா, அவன் எப்படி கற்றுருக்கான் பாரு. ஆ போங்க அண்ணே, நீங்கள் தான் கற்றுக் கொடுத்துருக்கீங்க. அவனுங்களுக்கு டவுட்டு. அப்புறம் அவர் சொன்னார், நான் சொல்லி தரலன்னு சொன்னேன். இல்லைண்ணே இந்த கம்பை எடுத்து அடித்தானுங்க. நான் வீம்பு பண்ணி ஆஞ்சநேயர்கிட்ட நான் கேட்டேன், நீங்கள் சுற்றுறது எனக்கு அப்படியே மைண்டில் ஓடிச்சுண்ணே, அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். இன்றைக்கி என்ன தெரியலண்ணே, ஏழு வயசுலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஏழு வயசுலேருந்தா அப்புறம் காவேரி ஆற்றுல போய் தண்ணியில் சுற்றுவேனே, கண் தண்ணியிலையா என்னடா அவனை. அப்போ வந்து அவர் நம்பினார், சரி ஓகே அப்படின்ட்டு. இப்போ முறையாக கற்று தரேன்டா எல்லாமே. அதுக்கப்புறம் முறையாக கிளாஸ் எடுத்து கற்றுக் கொடுத்தாரு. இப்போ இவனுங்கெல்லாம் சொன்னாங்களா குஸ்தியெல்லாம் பண்ணுவோம். இவனுக்கு என்ன வம்பு இழுக்கிறாங்க, கம்பை சுற்றிட்டா குஸ்தி செய்ய முடியாதுல்ல. இப்போ கம்பை நானாக ப்ராக்டிஸ் பண்ணேன், குஸ்தினா நீங்கள் இருக்கணும். உங்களை பிடிச்சி கழுத்தில் பண்ணணும், பள்ளம் பண்ணணும், டோப்பி அடிக்கணும், டாங்கு அடிக்கணும், கிளாவர் சிங் அடிக்கணும், எல்லாமே அடிக்கிறதுக்கு ஆள் வேணும். இது இவனுக்கு தெரியல. நான் ஆஞ்சநேயர் கூட ஃபைட் பண்ணுவேன், நீ தெரியுதா, நான் ஆஞ்சநேயர் கூட ஃபைட் பண்ணுவேனே, அவர் ஏத்தாமல் நிற்கிறான்னு நினச்சி ஃபைட் பண்ணுவேன் சார். அது வந்து இவனுங்க வந்து என்ன அவங்களுக்குள்ளே பேசிட்டு இவன் எனக்கு குஸ்தியில் இழுக்கலாம். ஆ தங்கப்பழம், என் பேர் தங்கப்பழம். தங்கப்பழம் எத்தனை மணிக்கு நீ வருவான்னாரு. ரெண்டு மணிக்கு வருவான்னு. ரெண்டு மணிக்கா? எங்கே இருந்து எழுப்பு அப்படின்னாரு. எழுப்புறதா? உங்கள் அங்கே ஒரு வீடு இங்கே ஒரு வீடு, நான் நடந்து, அப்போ சைக்கிள்லாம் கிடையாது, நடந்தான் வரணும் நைட்டு. அதெல்லாம் முடியாது, யாரோ ஒருத்தர் இடத்துல வேணால் படுங்க, ஒருத்தர் வேணால் எழுப்புறேன், நான் எல்லோரும் எழுப்ப முடியாது அப்படிம்பேன். அப்போ ரெண்டு மூணு நாள் எழுப்பி பார்த்தா அவங்களால எந்திரிக்க முடியல. ஆ அப்படியா, சரி காலைல வரேன் போ அப்படிம்பாங்க. சரி போங்கடான்ட்டு நான் போயிடுவேன். இப்போ குஸ்தி வந்து அதான் தெரியும்ல, எனக்கு குஸ்தினா ஒரு ஒரு கிரவுண்டில் மணல் சார், மணலில் செம்மண் இருக்கும். செம்மண் அதில் வந்து நல்லெண்ணையும் முட்டை வெள்ளைக்கரையும் விட்டு குங்குமம் போடுவோம். குங்குமம்லாம் போட்டு அப்படி கலக்கணும், டெய்லி அதை கலக்கணும். அடிபடாது, மூ சைனிங் ஆகிடும். மூஞ்சிலலாம் அப்படி தேய்ப்பாங்க, சைனிங் ஆகிடும். அதில் தான் வந்து இறக்குறானுங்க. இறக்கி எனக்கு குஸ்தி தெரியாதுன்னு நினச்சிட்டு சரி தங்கப்பழம் இது இப்படி இப்படி பண்ணால் என்ன பண்ணுவாங்க எனக்கு தெரிலண்ணே, சொல்லிக் கொடுங்கண்ணே அப்படின்னு. அந்த டாங் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. டாங் அடி கீழே விடுறதுக்கு அடிக்க விடலைண்ணா. என்ன பண்ணுறாண்ணா? இல்லை இல்லை நான் ஒன்றுமே பண்ணல என்ன, ஏன்னா அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல. பண்ணோடனே இல்லை இதுனா இப்படி தட்டி விட்டு அடிங்க, இல்லை இப்படி தட்டி விட்டு இப்படி கிளாஸ் தூக்கி என்ன நான் அடிச்சிட்டேன். குஸ்தியும் தெரியுமா உனக்கு? எல்லாம் தான் தெரியும். வரேண்ணே குத்து வருஷம் ஆ அதுவும் அடிப்பேன். எப்படி தான் நீ கற்றுக்கிட்ட, இது முடியாத எப்படி கற்றுக்கிறேன்னா அதுக்கப்புறம் அவங்களாம் நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. எல்லாம் நல்லா வேலை ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஃப்ரெண்டாக இருக்காங்க. அது வந்து நான் நீங்கள் கேட்ட ஒரே கேள்வி தான், நம்ம பயிற்சியை ஏதோ விளையாட்டாக நினைக்காம அதே என் உயிராக நினச்சேன். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் நான் இளமையாக இருக்கேன். இன்றைக்கி உங்கள் சேனலில் பேட்டி கொடுக்குற அளவுக்கு தகுதி கொடுக்குற காரணம் என்னோடய நம்பிக்கை, எங்கள் வாத்தியார் கற்றுக் கொடுத்த ஒரு இது, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சினிமா கொடுத்த ஆசீர்வாதம். இன்றைக்கி பெரிய நிறையா தயாரிப்பாளர், நிறைய டைரக்டர், நிறைய ஹீரோக்களும் நான் தான் ஜாக்குவார் தங்க தங்கப்பழம் வேணும்னு கேட்ட அந்த நல்ல எண்ணம் தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு உங்கள்கிட்ட வந்து உட்கார வச்சிருக்கு, பேச வச்சிருக்கு. நான் நம்ம இதில் என்ன இவ்வளோ நேரம் பேசுகிற நம்ம ஆடியன்ஸ்க்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒன்று நம்ம இறங்கணும்னா ஜெயிக்கணுங்கிற ஒரே முடிவோடு இறங்கணும். நம்ம தோற்றுருவோம்னு நினைக்கக்கூடாது. கடைசி நிமிஷத்தில் கூட ஜெயிப்போம் நம்ம. அதாவது கடைசி தொண்ணூத்தொம்பது வருஷம் தோற்றுருக்கலாம், ஆனால் ஒரு செகண்டில் நம்ம ஜெயிப்போம். அதுதான் வாழ்க்கை. அதனால் என்றைக்கும் தோற்றுட்டோன்னு நினைக்கவே கூடாது, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற மனசில் அதை நம்ம மூளையில் ஏற்றிக்கணும், நம்ம ஜெயிப்போம் அப்படின்ட்டு. நான் அதெல்லாம் நல்லா ஏற்றிக்கிட்டேன். நான் தாண்டா ஜெயிப்பேன், டேய் உங்களை அத்தனை பேரும் அடிப்பேன்டா, நான் ஜெயிப்பேடா ஜெயிப்பேடான்னு நான் ஏற்றிக்கிட்டேன். அதே சமயம் நியாயமாக இருந்தேன். நான் என் புள்ளையே தப்பு பண்ணாலும் அதை வந்து நான் ஒத்துக்க மாட்டேன். எங்கள் அக்காவே தப்பு பண்ணாலும் ஒத்துக்க மாட்டேன். எங்கள் அத்தானே தப்பு பண்ணாலும் எல்லாருக்கும் பயப்படுவேன், மரியாதை கொடுப்பேன். ஆனால் தப்பு பண்ணால் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா அது என்னமோ எங்கள் அப்பா அம்மா சொன்ன கதையில் கேட்டு இன்னைக்கு வரைக்கும் சார் நான் யார் தப்பு பண்ணாலும் அவங்க கூட நிற்க மாட்டேன். ரைட் அப்படின்னா அவங்க கூட நிற்பேன். நான் தப்பு பண்ணால் அவங்க காலில் கூட விழுந்து மன்னிப்பு கேட்பேன். தப்பு இல்லை, அவங்களும் நம்ம மாதிரி ஒரு ஆத்மா தானே. என் காலில் நானே விழலாம்ல. அதெல்லாம் இப்போ எல்லோரும் காலை கூட தொட்டு நம்ம தாளை தொட்டு கும்பிடணும்னு சொல்லுவாங்க. அதை எவ்வளோ பேர் செய்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் அந்த இது சொல்கிறேன். அதனால் வந்து அந்த முயற்சி நம்ம என்றைக்கும் விடாமல் இருந்தோம்னா எல்லாருமே ஜெயிக்க முடியும். எப்போதுமே நம்ம நம்பர் ஒன்னாக இருக்க முடியும், இளமையாகவே இருக்க முடியும், அழகாகவும் இருக்க முடியும். அதுதான் சார்
சார், ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்து வந்திருக்கீங்கல்ல சார், வாழ்க்கை அப்படின்னா ஒரு வரியில சொல்லணும்னா என்ன சார் சொல்லுவீங்க?
வாழ்க்கை. வாழ்வதற்காக பிறந்திருக்கோம் சார். முயற்சித்துக்கிட்டே இருக்கணும். அதாவது ஒரு பூ கூட ஒரு நாள் வாடிற பூ கூட சிரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. நம்ம சிரிக்க என்ன சார், எல்லாம் முப்பத்தி ரெண்டு பல்லு கொடுத்துருக்காரு, உதடு அழகான உதடு கொடுத்துருக்காரு, கண்ணு சிரிக்கிற கண்ணு கொடுத்துருக்காரு. நம்ம சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் சார். சிரிப்பு தான் வாழ்க்கையில் நம்மளை உயர்த்தும். பூ சிரிக்குது சார், ஒரு நாள் ஒரே நாள் தான் சார் அதோட ஆயுள், அது சிரிக்குது. நம்ம ஏன் சார் சிரிக்கக்கூடாது? சிரித்து தான் இருக்கணும். அந்த சிரிப்பு இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
நம்ம ஏற்கனவே உடற்பயிற்சி, உணவு முறைகள் இப்படி நிறைய விஷயங்கள் பே- பேசியிருக்கோம்.
ஆமாம்
இந்த ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை இருக்குல்ல சார், இதைத்தான் பண்ணணும். இப்- காலையில மூணு மணிக்கு எந்திரிக்கிறதா இருக்கட்டும், உங்க உணவு முறை இதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒழுங்குல இருக்குல்ல சார்.
ஆமாம்.
இந்த பயணம் வந்து எப்படி சார் ஆரம்பிச்சிச்சு? எது வந்து இப்படி ஒரு ஒழுக்கமான வாழ்க்கைக்குள்ள உங்களை தள்ளுச்சு?
இல்லை, அது நான் அப்பவுமே சொன்ன மாதிரி எங்கள் அம்மா அப்பா சொன்ன கதைகள் தான். மகாபாரதம், இந்த அந்த முருகரை பற்றி சொல்கிறது, இதெல்லாம் விஷயம் வந்து எனக்கு வந்து ஒழுக்கமாக இருக்கணுங்கிறது எனக்கு வந்து ஆணித்தரமாக அந்த காலத்திலே வந்து எனக்கு ஊட்டிச்சு. அதுக்கப்புறம் அந்த கஷ்டங்கள் வரும்போது நான் அந்த தர்மர்லாம் வந்து கஷ்டப்பட்டாங்களே அதை நினச்சி பார்ப்பேன். ஏன்னா அவங்க மன்னர்கள் அவங்களே கஷ்டப்பட்டுருக்காங்க, நம்ம யார்? நமக்கும் இறைவன் கஷ்டம் கொடுத்தா நம்மளை இன்னும் நல்லா கொண்டு வருவார், ஆனால் நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒன்றே ஒன்று, நம்ம எதில் நிற்கிறோமோ அதை நம்ம ஜெயிக்கணும், அதை உறுதியாக நினச்சேன். இப்போ காலேஜ் இன்றைக்கி படிக்கிற பசங்க என்ன நினைக்கணும், செல்ஃபோன் பார்த்துட்டு இருந்தால் அவங்க வாயில் வாழ்க்கையில் படிப்புங்கிறது அவ்வளோ வராது. இன்றைக்கி படிப்புங்கிறது வேறு, செல்ஃபோனுங்கிறது வேறு. இப்போ நான் வந்து இடது கையை வச்சு தூங்கணுங்கிறேன். இடது கையை வச்சா சூரியக்கரை சூரியக்கலை உடம்பு சூரியக்கலை உடம்பு ஹார்ட் அட்டாக் நைட்டு வராது. உடம்புல என்ன சாப்பிட்டாலும் செரிச்சிடும் நான் சொல்கிறேன். அதே ஒரு தம்பி போட்டிருக்காவில் ரைட்டில் தான் படுக்கணும்னு. நான் அந்த தம்பிகிட்ட பேசுனேன், தம்பி போய் தெரியாமல் சொல்லாதீங்க அப்படின்னு. ஏன்னா அதுதான் முறை. இப்போ இந்த முறையை வந்து நம்ம பண்ணலன்னா எதுவுமே சரி இருக்காது. அப்போ அந்த மாதிரி எங்கள் அம்மா அப்பா சொன்ன அந்த கதைகளை கேட்டு கேட்டு நான் வந்து மன்னர்களுக்கால மன்னர் தர்மர் அவரே வந்து பதினாலு வருஷம் வந்து வனவாசம் போய் அங்கே போய் இங்கே போய் கஷ்டப்பட்டு அஞ்சு வருஷம் காட்டுக்குள்ளே, ஒரு வருஷம் ஊருக்குள்ளே இருந்து யாருன்னு தெரியக்கூடாது, அதனால் தாடி கிடி வளர்த்துக்கிட்டு இருந்த அவங்களுக்கே அப்படின்னா நமக்கு என்ன, இதெல்லாம் நம்ம சகஜமாக எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு அம்மா அப்பா இல்லை, ஓகே, அம்மா அப்பா இருந்தால் என்னை எப்படி வளர்க்கணும்னு நினச்சாங்களோ அது மாதிரி நான் வளரணும் அப்படின்னு நான் நினச்சேன். படிக்க முடியல, ஏன்னா அந்த நேரத்தில் எங்களுக்கு வந்து ஆள் இல்லை படிக்க சொல்கிறதுக்கோ இல்லை பட்றா சாப்பாடு தரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கோ ஆள் இல்லை. அதனால் படிக்கலை, வேலைக்கு போய்கிட்டு இருந்தேன். ஆனாவனா கூட தெரியாது, இங்கிலீஷ்க்கு எத்தனை எழுத்துன்னு இன்னைக்கு கூட தெரியாது, ஆனால் தெரியும். அப்படி வந்து நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். புக் பேப்பர் அடிக்காமல் படிக்க ஆரம்பித்தேன். தினத்தந்தியில் இந்த க இது வரும், சிந்து பாது கதை வரும்ல, அதனால் விரும்பி படிப்பேன். இந்த ஆண்டி பண்டாரம் கதை படிப்பேன். இதெல்லாம் வந்து படிக்க ஆரம்பித்தேன். படித்து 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 ஃபுல்லாக முப்பத்தஞ்சாயிரம் புக்கு வச்சுருக்கேன் வீட்டுக்குள்ளே.
ஓ, சூப்பர் சார்.
ஏன்னா எனக்கு படிக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி குறிஞ்சி படிக்கிறவன் அத்தனை பேரும் நாளைக்கு நிமிர்ந்து வாழ்வான். இன்றைக்கி படிக்காதவன் அத்தனை பேரும் ஜெயிச்சா ஜெயிலில் வாடுவான். இதுதான் உண்மை. இல்லை கல் உடைப்பான், இல்லை பெயிண்ட் இப்போ எதுவுமே மட்டமான வேலை கிடையாது. ஆனால் ஒரு அடிமையான ஒரு வேலையாக இருக்கும்.
கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் கடைசி வரை.
கஷ்டம், உடம்பு ஃபுல்லாக கஷ்டப்படணும். இப்போ வந்து நம்ம கஷ்டப்படுறது வந்து படிக்கிறதுலாம் கஷ்டமே கிடையாது. நிறையா பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு படிப்பு ஏறலைன்னு. முயற்சி பண்ணல. இப்போ எனக்கு கூட தான் சிலம்பம் கதை கத்தே தெரில, நான் முயற்சி பண்ணேன், என்னால் முடியுங்கிற நம்பினேன். நான் இன்றைக்கி வரைக்கும் நான் சிலம்பம் சுற்றுறேன். இப்போ கூட கேப்டன் பிறந்த நாளுக்கு சுற்றுனேன். அவங்க அண்ணி கூப்பிட்டு சொன்னாங்க, யாருமே இந்த மாதிரி வீர வணக்கம் எடுக்கலை, அண்ணா வேகமாக சுற்றுறீங்க, அவங்க பையன் அங்கேயே பிரபார் அழுதுட்டாப்புல. அப்போ நமக்கு வந்து எழுபத்தி மூணு வயசு முடிஞ்சும் நம்ம வந்து சுற்றுறோன்னா என்னென்னா உடம்ப ஒழுக்கம் ஒழுக்கம் ஒழுக்கம், அதுதான். என்னை எத்தனையோ பேர் தண்ணி அடிக்க வைக்கணும்னு நினச்சாங்க, முடியவே முடியல. எத்தனையோ பேர் என்னை வந்து கெட்ட வகையில் கூப்பிட்டு போயிடலான்னு பார்த்தாங்க, முடியவே முடியல. ஏன்னா நான் உறுதியாக நினச்சேன், என்ன யாரும் கெடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம உலகத்திலே நமக்கு ரொம்ப பிடிச்ச அம்மா அப்பா, அதுக்கப்புறம் நம்மளை பிடிக்கணும்ல. எங்கள் அம்மா அப்பா பிடிச்சிச்சு, அந்தளவுக்கு என்னை பிடிக்கணும்ல, என்னை பிடிக்கணும். நான் வந்து என்ன தண்ணி அடிச்சேன்னா என்னாச்சு, தண்ணி அடித்தா சீக்கிரமாக நோய் வரும். தம் அடித்தாக்கா நுரையீரலில் வந்து புகை போய் போயிடும். கஞ்சா அடித்தாக்கா வந்து நரம்பெல்லாம் வீக் ஆகிடும். கஞ்சா அடித்தா தான் நிற்க முடியும், இல்லை நிற்க முடியாது. சாராயம் குடித்தான்னா விரல் இப்படி தட தடன்னு ஆடும், இல்லைன்னா ஆடுறதை நிறுத்த முடியாது. இவனால் நிறுத்த முடியுமா? யாருன்னா கட்டி பிடிச்சா கூட உள்ளே ஆடும். அப்போ வந்து நம்ம எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிறது எங்கள் அம்மா அப்பா சொன்ன அந்த வார்த்தை, அந்த கதைகள் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷமும் நான் வே கட்டில் கட்டில் போய் படுக்க உட்காரும்போது வஜ்ராசனம் எங்கள் அம்மா அப்பா சொன்ன கதையை நினச்சி பார்ப்பேன்.
ஏன்னா எங்கள் அம்மா அப்பா இப்போ கூட தெய்வமான எங்கள் அம்மா அப்பாவோட குட் நைட் சொல்லி தான் உள்ளே போய் படுப்பேன். சாப்பிடும்போது எங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லி தான் சார் சாப்பிடுவேன். பாருங்கள் எப்படி இதெல்லாம் வச்சுருக்க பாருங்கள், பழம் தேங்காயெல்லாம் உடச்சி எங்கள் அம்மா அப்பாவுக்கு வச்சுருங்க பாருங்கள். ஏன்னா எங்கள் அம்மா அப்பா பிடிக்கும். அதனால எல்லா நேரத்துக்கும் அம்மா அப்பா பிடிக்கணும் சார். அம்மா அப்பா தான் சார் உலகத்தில் தெய்வம். அந்த தெய்வத்துக்கு அப்புறம் நம்மளை பிடிக்கணும். நம்ம உடம்பு தெய்வம். ஒரு பாட்டு நம்ம வாங்க முடியுமா? காற்று நம்ம உற்பத்தி பண்ண முடியுமா சார்? ரத்தம் உற்பத்தி பண்ண முடியுமா? இல்லை வந்து உயிரை உற்பத்தி பண்ண முடியுமா? இல்லை பல்ல உற்பத்தி பண்ண முடியும்? எதையுமே முடியாது நம்மளால். நம்மளால் எதுவுமே முடியாது சார். எல்லாம் இறைவன் தான். அவர் கொடுத்த உடம்பை பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு வேணால் நம்ம பண்ணலாம். அந்த பாதுகாப்பு கூட இல்லைன்னா என்ன சார் அர்த்தம்? எல்லாம் ஆ செத்தா சார் தான் அப்படிங்கிறாங்க. சராசரி மனுஷனுக்கு நூற்றி இருபது வருஷம் வாழ்க்கை. நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு மாதம் முன்னாடி செத்தாலும் அது ஒரு பெரிய நரகவான வாழ்க்கை அனுபவிச்சு தான் திருப்பி போகணும். இப்போ ச ஏன்னா அந்த அது வந்து புக்கில் நிறையா படிச்சிருக்கேன்னா நூற்றி இருபது வயசு வரைக்கும் நம்ம நிம்மதியாக இருந்தால் தான் அங்கே நேராக அங்கே போக முடியுமா? இல்லை நான் தற்கொலை பண்ணிக்கலாம், அந்த வாழ்க்கையே பிடிக்கல தற்கொலை பண்ணிக்கலாம், ஏ அம்மா திட்டுறாங்க ஆனால் தற்கொலை, அம்மா செல்ஃபோன் பார்க்க விட மாட்டேங்கிறாங்கன்னா செத்துவோம் அப்படின்னா இதை விட ஒரு கொடுமையான வாழ்க்கை அனுபவிக்க வேண்டிய விதி அவருக்கு. அம்மா அப்பா சொல்கிறத கேட்காத யாருமே ஜெயிச்சதில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இதை ஆணித்தரமாக என்கிட்ட சொல்லியிருக்கார். எங்கள் அம்மா அப்பா சொன்னதை, எங்கள் அம்மா சொன்னதை அப்படி கேட்பேன் தங்கம், அதனால தான் என்ன இந்த அளவுக்கு நான் குழந்தை நிறுத்திருக்கேன் நிறுத்திருக்காங்க அம்மா அப்படின்னாரு. அந்த அம்மாவை அம்மா அப்பா சொன்னதை நான் கேட்டேன். எங்கள் அம்மா அப்பா இன்னைக்கு வரைக்கும் நான் உயிரோட என் கூட இருக்காங்க, என் வீட்டில் இருக்காங்க, உயிர் உறுதியாக நம்புகிறேன். அதனால தான் நான் வந்து அந்த ஒழுக்கத்தை விடலை. யாரோ என்னை பார்த்துட்டு இருக்காங்க, எங்கள் அம்மா எங்கள் அம்மா கூட வந்துட்டு இருக்காங்க, எங்கள் அம்மா கூட இருக்காங்க. நான் எங்கள் அம்மா இருக்கும் நான் சாராயம் அடிக்க, எங்கள் அம்மா இருக்கும் தம் அடிக்கக்கூடாது தோணும்ல, அதை நினச்சிக்கிட்டே இருக்கேன். அதனால் இன்றைக்கி வரைக்கும் நான் அதை தம் அடிக்கலை, கஞ்சா அடிக்கலை, தண்ணி அடிக்கலை, எந்த கெட்ட விஷயத்துக்கு நான் போகலை, போகவும் மாட்டேன். ஏன்னா என்ன என்ன அதாவது குட்டையில் வேணால் விஷத்தை கலக்கலாம், கடலில் கலக்க முடியாது. கடலில் எவ்வளோ விஷம் கலப்பீங்க? ஒன்றுமே கலக்க முடியாது. மண் கல் தூக்கி எறிஞ்சு போனால் கூட கல் தான் காணாம முடியும், கடல் அங்கேயே தான் இருக்கும். அது மாதிரி தான் நான் என்ன என்னை யாரும் என்னை கெடுக்க முடியாது. நான் நல்லா இருக்கணும். அதே மாதிரி இது நான் ஏன் இவ்வளோ தூரம் உணர்ச்சி வசமாக சொல்கிறேன்னா, நம்ம நாட்டில் இருக்க அத்தனை பேரும் அம்மா அப்பா வணங்க, அத்தனை பேரும் உங்கள் உடம்பை வணங்க. உங்கள் உடம்புக்கு மேலே ஒன்றுமே இல்லை சார். நம்ம உடம்பை நம்ம வணங்கணும். நான்லாம் கண்ணாடியில் முன்னாடி வந்து வணங்குவேன் சார். என் உடம்பு வணங்குவேன், என் உள்ளங்காலேருந்து உச்சந்தலை வரைக்கும் வணங்குவேன். ஏன்னா புனித புனித காற்று உள்ளே இருக்கணும் சார். இப்போ வெளியெல்லாம் போகிறோம், நிறைய பேர் தம் அடிக்கிறாங்க ரோட்டில்னு, அவங்கள அடிக்காத நம்ம சொல்ல முடியாது. சட்டம் இருந்தாலும் நம்ம போய் கேட்க முடியாது. அந்த புகைலாம் நம்ம சுவாசிக்கிறோம். அப்போ காலைல நாலு மணிக்கு மூணு மணிக்கு எந்திரிக்கும் போது புனித காற்று வரும். அந்த புனித காற்றை சுவாசம் பண்ணும். இந்த கெட்ட காற்றெல்லாம் நான் ஏற்கனவே சொல்ல, இதெல்லாம் சொன்னி கெட்ட காற்று இந்த இந்த மாதிரி எல்லா வகையிலும் வெளியாக்கிட்டு புனிதமாக நம்ம இருக்கணும். அந்த புனிதமாக இருக்கிறதுக்கு என்னென்னா ஒழுக்கமாக இருக்கணும். ஒழுக்கமாக இருக்கிறது அம்மா அப்பா சொல்கிறத கேட்கணும், குரு சொல்கிறத கேட்கணும். கூட நான் இப்போ ஒரு ஸ்கூலுக்கு ஃபங்க்ஷன் போனேன். அவங்க சொல்கிறாங்க, நம்ம என்ன சொன்னால் போய் அவங்க வீட்டில் போய் சொல்கிறாங்க, அவங்க வந்து கேட்குறாங்க, அதெல்லாம் நமக்கு என்ன அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே அது மேடையிலே சொன்னேன், மேடம் நமக்கு என்னன்னு சொல்கிறதே நீங்கள் தப்பு, உங்களுக்கு தான் அந்த கடமையே. அவங்க அப்பா அம்மா கூட திட்டுவாங்க உங்களை, நீங்கள் குரு, கடவுளை காமிக்கிறது நீங்கள் தானே, அவங்க அம்மா அப்பா காமிக்க போகிறது நீங்கள் தான் காமிக்கிறீங்க. அப்போ உங்களை சொன்னாக்கா நீங்கள் வந்து அது பொறுமையாக தான் எடுத்துக்கணும். பண்ண அவங்க உண்மையிலே கண் கலங்கி என் கூட சாப்பிட்ணுன்னு கேட்டாங்க. சாப்பிட்டு அவங்க வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் படிக்கவே இல்லைங்கிறீங்க, எங்க எனக்கு வந்து புத்தி சொல்லிட்டு போகிறீங்க, உண்மையிலே எனக்கு நான் அப்படி நினைக்கவே இல்லை அப்படின்னாங்க. இப்போ ஏன்னா இப்போ அவங்க அடிக்கடி என்னை கான்டாக்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க, நான் எல்லாம் பசங்களாம் பயங்கரமாக பார்த்துக்கிறேன் சார். நீ வேறு என்ன சார் வாழ்க்கை இருக்குது? செத்தா ஒரு பைசா கொண்டு போக முடியுமா? இந்த தனியாக கொண்டு போக முடியுமா?
முடியாது.
ஒன்றும் கொண்டு போக முடியாது. இந்த மோதிரம் செயின் எதுவுமே கொண்டு போக முடியாது. நம்ம நல்ல எண்ணத்தை விதைச்சோன்னா நல்லா போகும். இன்றைக்கி ரோபோ சங்கர் இறந்தார், கூட்டம் பார்த்தீங்களா?
ம்.
ஏன்னா நல்ல மனிதர்.
ஆமா.
அவரும் சில பழக்கத்தினால அடிமையாகி அதை திருந்தி வந்தார். ஆனால் அந்த உடம்பு சரி பண்ணல.
ம்.
சத்தியமாக எனக்கு தெரிஞ்சால் அவர் சாப்பிட்ருக்க மாட்டேன். யோகாவில் வந்து அந்த இதெல்லாம் சரி பண்ண முடியும், எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். அதான் ஏதோ அவர் இப்போ நான் கூட இப்போ கேப்டன் ப படம் பார்க்க நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் பார்த்தோம். அப்போல்லாம் கூட அதை நினைக்கிறேன். எனக்கு அவர் பார்த்தேன் பேசினேன் நினைக்கிறேன். எனக்கு சிலது தோணும், எனக்கு அது தோணவே இல்லை.
ம்.
இல்லை நானே வாலண்டியராக போய் சொல்லி கொடுத்துருப்பேன் சார். அதான் சொல்கிறேன், இந்த உடம்பை நம்ம நல்லா பாதுகாத்துக்கிட்டாக்க எந்த விஷயத்திலும் நம்ம கெட்டவன் ஆக மாட்டோம். நிச்சயமாக நமக்கு இதுக்கப்புறம் ஒரு பிறப்பு இருந்தால் அந்த இது தெய்வ பிறப்பாக தான் இருக்கும்.
எப்ப இருந்து சார் இந்த மூணு மணிக்கு எந்திரிக்கிற பழக்கம் வந்துச்சு?
இதுதான் ஒரு ஏழு வயசு, ஆமாம், ஏழு எட்டு வயசு.
ஏழு வயசுல இருந்து. இந்த எல்லா பழக்கமுமே அந்த ஏழு வயசுல இருந்து ஃபாலோ பண்றதுதான்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். ஒழுக்கமாக அங்கேயே வந்துச்சு. டீ சாப்பிடக்கூடாது. எங்கள் வாத்தியார் சொன்னார், டேய் பொதுவாக சொன்னார், டீ சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் எங்கன்னா விளையாடும் போது அதில் இது கலந்துருவாங்க, மயக்க போகிறதுக்கு வந்து அவன் ஜெயிச்சிருவான், நீ தோற்றுருவான், அதனால் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னார்.
ம். ஆமா. ஆமா. ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி நான் சாப்பிட மாட்டேன்.
ம்.
எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் நீராகாரம் தானே சார் கொடுப்பாங்க. பழைய நீராகாரம் கொடுப்பாங்க, நான் கடை கடன் குடிப்போம்.
ம்.
வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமைனா வேப்பலை, ஒரு நாள் முருங்கைப்பட்டை, இது மாதிரி ஒவ்வொரு பட்டையாக எடுத்து அந்த இது மாதிரி சங்கு மாதிரி வச்சுருப்பாங்க.
ம். ஆமா.
காலை ரெண்டு பேர் பிடிச்சிக்குவாங்க, கையை ரெண்டு பேர் பிடிச்சாங்க, வாயை ஒருத்தர் பிடிச்சாங்க, வச்சு ஊற்றிடுவாங்க. அவ்வளோதான், ஒரு நோய் வராது, வந்ததே இல்லை.
ம்.
அதுதான் சார். ஏன்னா எங்கள் ஊரில் ஆஸ்பத்திரியில் கிடையாது. ஏன்னா நோய் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு இல்லை இருக்கும் இல்லையா. ஆஸ்பத்திரினா என்னன்னே தெரியாது, ஹோட்டலே தெரியாது, ஹோட்டலே கிடையாது எங்கள் ஊரில்.
ம்.
இப்போவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போவுமே எங்கள் ஊரில் ஹோட்டல் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் இருந்தால் அதனால் அந்த ஒழுக்கம் அப்போமே வந்துச்சு சார். அப்போமே அம்மாலாம் சொல்லி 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 நான் ஜெயிக்கணும்னு நினச்சேன் சார். முதல்ல வந்து பாண்ட் டு வின். ஏன் நான் விஷயங்கள்லாம் எழுதியிருப்பேன்.
ம்.
என்னோடய வீட்டில் எல்லாம் பாண்ட் டு வின்னு தான் எழுதியிருப்பேன். பிறந்தது ஜெயிக்கிறதுக்கு தான், தோக்கிறதுக்கோ சாவறதுக்கோ இல்லை. இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஜெ ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் நம்ம நான் பாண்ட் டு வின். என் விஷயங்கள் பார்த்துருக்கீங்களா? எல்லோரும் கேட்பாங்க, என்னங்க ஆமாம் பிறந்தது ஜெயிக்கிறதுக்குங்க, அது ஈஸியாக இருக்கும், ஜெயிச்சுட்டு தானே இருக்கணும்.
ம்.
சாவறதுலாம் அப்புறம் சார், புண்ணியமாக சாகணும். அதனால தான் நான் இப்போ யோகா பண்ண கூட ஒவ்வொரு அந்த புனிதமான காற்றுக நம்ம சுவாசம் பண்ணணும். நான் காலையில் மூணு மணிக்கு எஞ்சோன்னா எல்லா ஜன்னலும் திறந்து அப்படியே வந்து ஃபுல்லாக அப்படியே அந்த காற்றில் நம்ம நிற்பேன். ஏன்னா அது வந்து அந்த புனித காற்று நம்ம உடம்புல படணும். நம்ம புனிதனாக இருக்கணும் இல்லையா? நம்ம தப்பு பண்ணியிருப்போம், நம்ம கூட யாராவது தப்பு பண்ணியிருப்போம், அந்த இது கூட நம்மகிட்ட வரும். அதனால தான் நான் யோகாலாம் பண்ணுற முன்னாடி அப்படியே திறந்தேன்னா வரும், ஜில்லு ஜில்லுன்னு அப்படியே வரும். அப்படியே போய் அப்படியே நிற்பேன். வானத்தில் வந்து ஒரே ஒரு நட்சத்திரம் தெரியும், பார்த்துருக்கீங்களா?
சுக்கிரன், அது வெள்ளி, ஒரு வெள்ளி தெரியும்.
வெள்ளி. ஆமா, ஆமா.
அது ஒன்று தான் இருக்கும். அதை பார்ப்பேன், அப்படியே பார்த்துட்ருப்பேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை தட்டி கூட முழிக்க மாட்டேன் அப்படியே.
அது அந்த காலையில எந்திரிக்கிறப்ப அந்த ஃப்ரெஷ்னஸே ரொம்ப.
சார் அமிர்தம் சார், அவன் என்ன சார் அமிர்தம் சார் அது. அது அனுபவிக்கிறவங்களுக்கு தான், செய்கிறவங்களுக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அதனால தான் சித்தர்கள்லாம் அந்த மாதிரி இருந்துச்சாங்க. அவங்க தன்னையே ரசித்தாங்க, தன்னையே உணர்ந்தாங்க, தன்னையே வந்து சாவுலேருந்து காப்பாற்றிக்கிட்டாங்க. எல்லாமே அவங்கள முடிஞ்சு இது காலையில் எழுந்து. ஆனால் அந்த காலத்துல வந்து எங்கள் அம்மா அப்பா சொன்னதுனால, எங்கள் அம்மா அப்பா தான் சார் எல்லாமே, எங்கள் தாயும் தந்தையும் தான். அவங்க சொன்னது தான், அதை அப்படியே ஃபாலோ பண்ணேன். இன்றைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணேன் சார். நான் எங்கள் அம்மா வந்து கிட்டத்தட்ட அறுபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது, அறுபத்தேழு வருஷம் அதுக்கு முன்னாடி பார்த்தது. இன்றைக்கி வரைக்கும் எங்கள் அம்மாவை நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மா தான் என்னை காப்பாற்றுறாங்க. எனக்கு சாப்பாடுலேருந்து என்ன, இந்த வீடு யாருமே இல்லை, நான் தான் சுத்தம் பண்ணுறேன். ஆனால் எங்கள் அம்மா சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க நான் நினைக்கிறேன். நான் அன்றைக்கி கூட்டவே இல்லை. என் காலையில் சீக்கிரம் கோர்ட்டு போய் போயிட்டேன். சுத்தமாக இருக்க மாதிரி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஏதோ எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா நான் நம்புகிறேன், நான் நம்புறது தானே சார். நம்ம உயிரோடு இருக்க நம்புறது தானே இருக்கும். இல்லைன்னா இல்லைன்னா இதான் இப்போ நிறையா பேர் சொன்னாங்க. நான் கூட எங்கள் யூனியன் போனேன். ஏய் தங்க, நீ என்ன எழுபத்தி மூணு வருஷம் நீ பாட்டு ஜம்ப் பண்ணி ஓடி வரா அப்படின்னாங்க. என்ன இருக்கேன் அப்படின்னா, என்ன நடக்க முடியலடே, அறுபது வருஷம் அது நடக்க முடியல அப்படின்னாங்க. பயிற்சி தான். அந்த மூணு மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைக்கிறோம்ல சார், அந்த பயிற்சி தான், விடாமுயற்சி தான். நான் வந்து என்னைக்கு இருந்தாலும் சரி சார், என்னை யாரோ எழுப்பி விட்றாங்க சார், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். யாரோ எழுப்புவாங்க கரெக்டாக. என்ன அலாரம் வைக்கிறதில்ல, ஒன்றும் இல்லை. எந்திரிச்சிட்டேன்னா அது மூணு மணி. டைம் பார்க்க மாட்டேன். நேரம் எங்கள் அம்மா தான் வந்து பார்ப்பேன். எங்கள் அம்மா வந்து பார்த்துட்டு திருப்பி தான் போய் டைம் பார்ப்பேன். கரெக்டாக அந்த டைம் இருக்கும். அது நான் நினைக்கிறேன். அது மாதிரி எல்லா எல்லோரும் இருக்கலாம் சார். இதெல்லாம் ஒன்றும் பெரிய காசாக பணமாக கொடுக்க போகிறோம். உங்கள் அம்மா நினைக்கிறது அவ்வளோதான்.
கொஞ்சம் முயற்சி பண்ணா எல்லாருமே.
அதான் முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் உங்களாலும் சாதிக்க முடியும். த பாண்ட் டு வின், பிறந்தது ஜெயிக்கிறதுக்கு மட்டும்தான்.